என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயத்தை நீ கவனமாக கேள். என்றுமே உன் தாயானவள் உனக்கான நல்ல விஷயங்கள் செய்வதற்காக மட்டுமே உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ நன்றாகவே இருக்கக்கூடாது என்று நினைப்பதற்கு நிறைய பேர் உந்துதலாக இருக்கின்றார்கள். நீ இப்படி இருக்கின்ற நிலைமைக்கு உனக்கு இருக்கின்ற செய்வினைதான் காரணம் என்று நான் இன்று உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அது உன் வீட்டை சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றது. உன் வீட்டை சுற்றி சில ஆவிகளின் நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் எந்த நல்ல காரியமுமே நடக்கக்கூடாது. நீ வெற்றி அடையும் பொழுது நீ உடலளவில் பாதிக்கப்பட வேண்டும், நோயால் அவதிப்பட வேண்டும் என்று சில எதிரிகளோடு சேர்ந்து உனக்கு செய்வினைகள் செய்யப்பட்டிருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, இந்த பதிவானது உன்னை ஆபத்தில் இருந்தும் அந்த செய்வினையில் இருந்தும் சில எதிரிகளின் இடத்திலிருந்தும் காப்பாற்றக்கூடிய பதிவாக மாறப்போகின்றது. இந்த அம்மா சொல்லக்கூடிய ஒரு சிறு காரியத்தை நீ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை செய்துவிட்டால் போதும். இப்பொழுது எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் தடைப்பட்டு நிற்கின்றதோ, நீ நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, உன்னுடைய குடும்ப உறவுகள் எல்லாம் பிரிந்து மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னுடைய குடும்பத்திலேயே பிரச்சனைகளை கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, உன்னுடைய உறவு உன்னை தேடி வரக்கூடிய அளவிற்கு எல்லா விஷயங்களையும் நான் மாற்றி கொடுக்க போகின்றேன். அதனால் இந்த பதிவை நீ எவ்வளவு முக்கியத்துவமாக கொடுத்து கேட்க வேண்டுமோ அதன்படி நீ கவனமாக கேட்டு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த அம்மா சொல்வதை செய்துவிட்டால் போதும். நிச்சயமாக இந்த ஆத்மாவானது உன் வீட்டிற்கு வெளியே சுற்றி கொண்டு இருக்கின்றது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் மறுமுறை இது தேடி வராது. அதுபோல இனிமேல் எந்த ஒரு செய்வினையாக இருந்தாலும் உனக்கு உன் வாழ்க்கையில் பலிக்காது. என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா சொல்வதனை நீ கவனமாக கேட்க வேண்டும். கேட்ட பிறகு நீ அப்படியே அதன்படி செய்துவிட வேண்டும். இந்த அம்மா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இதனை நீ செய்தே ஆக வேண்டும். நான் செய்தால்தான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும், உனக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த அம்மா ஒவ்வொரு தருணத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சில விஷயங்களையெல்லாம் செய்து உன்னை காப்பாற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். இனியும் காப்பாற்றி கொண்டுதான் இருப்பேன். என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றவர்களுக்கே, என் மீது அன்பும் பக்தியும் கொண்டு செயல்படுபவர்களுக்கே இந்த அம்மாவின் வாக்கு பலிக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என் தங்கமே, எப்பொழுதும் ஒரு கை தட்டினால் ஓசை எழும்பாது, இரு கைகளும் சேர்ந்து தட்டும் பொழுதுதான் ஓசை எழும்பும். உன்னை பற்றி நான் மட்டுமே சிந்தித்து கொண்டு இருந்தால் உன் இல்லத்தில் எதுவும் நடக்காது. உன்னுடைய செயல்பாடுகள் சரியாக இருந்தால் உனக்கு நன்மையும் விளையும் என்பதனை நீ ஞாபகம் வைத்துக்கொள். உன் அம்மாவான நான் என் வார்த்தைகளை கேட்டு நீ செய்த பிறகே என்னுடைய ஆட்டங்கள் எல்லாம் அந்த இடத்தில் நடக்கும். அதன் பிறகு வெற்றி உனக்கே கிடைக்கும். அதனால் இந்த வாக்கினை நீ கவனமாக கேட்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் சொல்வது எல்லாம் நடக்கும். முதலில் கேள், பிறகு இரண்டாவது விஷயம் நான் என்ன செய்ய வேண்டும் என்று உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். ஒவ்வொரு தருணத்திலும் சில நோயால் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆரம்ப கட்டத்தில் உன்னுடைய உறவும் உன்னுடைய குடும்பங்களும் உன் பேச்சை மட்டும்தான் கேட்டது. ஆனால் சில நாட்களாக உன்னை எதிரியாக உன்னுடைய குடும்ப உறவுகள் பார்க்க தொடங்கிவிட்டது. அதுபோல என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு தருணத்திலும் எந்த காரியத்தை நீ எடுத்தாலும் அது தடைமேல் தடையாக ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்கின்றது. வாழ்க்கை அப்படியே பள்ளத்தில் இருக்க வேண்டும் என்ற சில சூழ்ச்சிகளை செய்து உன்னை இப்படி ஒரு நிலையில் தள்ளி இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு தெரிந்த ஒருவர்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிகுந்த மனவேதனையை தருகின்றது. அதுபோல அடிக்கடி சில நேரங்களில் உனக்கு உடல் உபாதைகளும் வாழ்க்கையில் ஏற்பட்டு விடுகின்றது. மனப்பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட அந்த மனமானது நிம்மதியாக இல்லை. என் வாழ்க்கையில் எப்பொழுது நல்லது நடக்கும் என்று நீ ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருக்கின்ற யாருமே உனக்கு உதவிகரமாக இல்லை என்றாலும் உபத்திரமாக அமைந்து கொண்டு விஷயங்களை செய்து நாள்தோறும் உனக்கு குடைச்சலை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு நீ நல்ல விஷயங்களை சொல்லப்போனால் கூட அந்த இடத்தில் தவறாக நடப்பது போல அமைந்து விடுகின்றது. இப்பொழுது சாதாரணமாக நபர்கள் எல்லாம் உனக்கு எதிரியாக மாறிவிட்டார்கள். உனக்கு உதவுகின்றேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் இப்பொழுது என்னால் உதவ முடியாது என்று கைவிடுத்து நின்று விட்டார்கள் அல்லவா? இப்படியான பிரச்சனைகளை தான் நீ இப்பொழுது சிந்தித்து கொண்டிருக்கின்றாய், சந்தித்து இருக்கின்றாய். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உனக்கு ஒரு நபர் செய்வினையை செய்து உன் இல்லத்திற்கு வெளியே புதைத்து வைத்துவிட்டு சென்று விட்டார். அந்த செய்வினை ஆத்மாவானது எவரையும் உன் இல்லத்தில் நுழைய விடாமல், அதேபோல் அந்த விஷயமானது உன்னை நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் தள்ளிவிட வேண்டும் என்று இத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் உன் இல்லத்தில் நுழைய விடாமல், நல்ல செய்தியை நுழைய விடாமல் அந்த ஆத்மா காவல் காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு எந்த விஷயமும் நடக்கக்கூடாது என்று எதற்காக இதை செய்தார்கள் என்றால், நீ முன்னேறிவிட்டால் மற்றவர்களை மதிக்க மாட்டாய். அவர்களுக்கு அது பொறாமையாக இருக்கின்றது. இந்த கேவலமான மனிதர்கள் சொத்திற்காகவும் பணங்களுக்காகவும் நகைகளுக்காகவும் பொறாமை என்ற எண்ணத்தோடு இப்படி ஒரு விஷயத்தை செய்து விட்டார்கள். அவர்கள் ஒன்றை மறந்து விட்டார்கள். என் அன்பு பிள்ளையை, இப்படிப்பட்டவர்களின் 100 வருஷமாவது நாம் வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டுதான் இதை செய்கின்றார்கள். ஆனால் அவர்கள் செய்த பாவத்திற்கு 2 வருடம் கூட சில நபர்களால் இங்கே உயிரோடு இருக்க முடியாது. அதுபோல் நீ எதர் நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்கு செய்த அத்தனை பாவத்திற்கும் நீ பட்ட அத்தனை வேதனைக்கும் அவர்களுக்கு அவர்கள் கர்ம வினைகள் அதிகமாகி சேர்ந்து துன்பங்களை கொடுக்கப் போகின்றது. இந்த அம்மாவினுடைய சாமியும் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கப் போகின்றேன். உன் வீட்டின் வெளியே சுற்றி கொண்டிருக்கும் அந்த ஆன்மாவை என்ன செய்யலாம் என்று கேட்கின்றாயா? என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா நான் எதுவும் செய்யாமல் இருந்துவிட மாட்டேன். நான் உன் வீட்டின் காவலாக இருந்து கொண்டு இதை அப்படியே கண்டும் காணாமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? இருந்தாலும் உனக்காக உன் கைகளிலும் உன் கைகளாலும் சில விஷயங்களை நீ செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு பலன்கள் கிடைக்கும். உனக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வும் கிடைக்கும் என்பதனை மறந்துவிடாதே. நான் உன் இல்லத்திலேயே காவலாக இருந்து கொண்டு அந்த கெட்ட சக்தியை உன் வீட்டிற்குள்ளே நுழைய விடாமல் நான் பாதுகாத்து கொண்டிருப்பேன். அது அறவே சாம்பலாக வேண்டும் என்றால், அது அழிய வேண்டும் என்றால், நான் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை சரியாக 6 மணி அளவில் 7 மணி அல்லது 8 மணிக்கு நீ இதனை செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் இதனை நீ செய்தால்தான் உன் வீட்டில் எந்த ஒரு காரியங்களும் உள்ளே வரக்கூடாது, எந்த நல்லவரும் உள்ளே வரக்கூடாது. நீ வாழ்க்கையில் நோயோடு அவதிப்பட வேண்டும் என்று, அதேபோல் கஷ்டத்தில் இருக்க வேண்டும் என்றும், எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் நீ ஏழ்மையாகவே இருக்க வேண்டும், உன் செல்வம் விரயமாகவே போக வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும். இந்த மணி நேரத்தில் நீ செய்ய வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் மஞ்சளை தண்ணீரில் கரைத்து ஒரு சொம்பில் எடுத்துக்கொண்டு அதனை வேப்பிலையால் உன் இல்லத்தை சுற்றி தூவி விட்டு விட வேண்டும். முக்கியமாக உன் வீட்டு வாசலில் அந்த மஞ்சள் நீரை தெளித்து விட வேண்டும். அதன் பிறகு வாசலில் பச்சை குங்குமத்தை வைத்துவிட்டு 2 அகல் தீபங்களை இழுப்ப எண்ணெயை பயன்படுத்தி வெண்கடுகை அதில் போட்டு சிகப்பு திரி போட்டு நீ தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த இந்த அகல் விளக்குகள் இதனை நீ வாசலில் இரண்டு புறமும் செய்ய வேண்டும். இதை இந்த அம்மாவினுடைய புகைப்படத்தை உன் வீட்டிற்கு வெளியே சிறிய புகைப்படமாக இருந்தாலும் சரி நீ ஒட்டி வைக்க வேண்டும். இதனை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும். வெளியிலிருந்து உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் அது யாராக இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய வாசலுக்கு உள்ளேயே வர முடியாத அளவிற்கு, உன் வீட்டிற்கு அருகிலேயே வர முடியாத அளவிற்கு இந்த தாயானவள் நான் உன்னை பாதுகாத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.